எல்லோருக்கும் வணக்கம். ஓஹோஹோ ஓஹோஹோ அப்படின்னு நம்ம சந்தோஷத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு நண்பர்களே. நிஃப்டி 704 பாயிண்ட் ஏறி இருக்கு. கரடிகளை கதற விடும்படியாக என்ன அறிவிப்பு வந்தது, எதுக்காக நிஃப்டி இப்படி 700 பாயிண்ட் இன்னைக்கு ஒரே நாளில் ஏற்றி அப்படியே நிலையாக நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, மிக முக்கியமான தகவல், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ட்ரேட் ஒப்பந்தம் செய்யப்படும். அதுவும் எப்படி அப்படின்னா, சில விஷயங்கள் நம்மளுக்கு முன்னுக்கு பிறனாக இருக்கு. அதாவது நம்மளுக்கு வந்து இம்மிடியட்டாக இனிமேல் உங்களுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 18% தான் வரி அப்படின்றத அறிவிச்சிட்டாங்க. என்றைக்குமே முழுசாக சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் அவர்களுடைய ட்வீட்டில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து நம்ம நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணும்பொழுது பல பொருட்களினுடைய எல்லா பொருட்களினுடைய விலையும் ஜீரோ டேரிஃபாக வந்துடும். அது எப்படி நம்ம மட்டும் அவங்களுக்கு ஜீரோ டேரிஃபில் உள்ள வரணும், அவங்க மட்டும் நம்ம அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணும்போது அது எப்படி 18% டேரிஃப் என்பது ஒரு மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. பட் இந்த 18% டேரிஃப் நம்மளுக்கு எப்படி உதவி செய்யுதுன்னா, இந்த ஏரியாலேயே யாருக்கிட்டையுமே இந்த 18% டேரிஃப் இல்லை, சைனா உட்பட. ஸோ நம்ம ஏற்றுமதி பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்குது. அதே சமயம் நம்ம இப்போ கூட செய்தியில் வந்துட்டு இருந்தது, நம்ம அங்கிருந்து சில பல்சஸ் இறக்குமதி பண்ணுற அமெரிக்காவிலேருந்து அதுக்கு 30% வரி நம்ம போட்டு வச்சுருக்கோம். அது போன்ற பல்வேறு வரிகளை நம்ம ஜீரோக்கு கொண்டு போகணும் அப்படின்னு தான் ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களுடைய அறிக்கை சொல்லுது. எது எப்படியோ இன்னைக்கு முதல்ல நம்ம சந்தோஷமா இருப்போம், நாளைக்கு விஷயத்தை நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு நைட்டே வேற ஏதாவது ஒரு ட்வீட்டு போட்டாலும் போட்டுருவாப்புல. ஆக்சுவலாக யூரோப்பியன் யூனியனுக்கும் நம்மளுடைய இந்தியாவுக்கும் நடந்த ஒப்பந்தமான அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கு தான் நம்மளுடைய மார்க்கெட் இப்படி ஏறி இருக்கணும். அதுக்கு பெருசாக மார்க்கெட்டில் ஒன்றும் விஷயம் இல்லை. ஆனால் கையெழுத்தே ஆகாத வெறும் ட்விட்டரில் மட்டும் அறிவிப்பு வந்திருக்கக்கூடிய இந்த செய்திக்கு நம்மளுடைய மார்க்கெட் இந்த அளவுக்கு ஏறி இருக்கு. இதை பார்த்தோன்னே கரடிகள்லாம் கதறிட்டு இருக்காங்க, என்னப்பா அறிவிப்புக்கே இப்படி ஏற்றி விட்டுட்டீங்களே அப்படின்ட்டு. நீ கதறு, நீ நடு வீட்டில் உட்காந்து கதறு, இல்லை வீட்டுக்கு ஒரு ஓரமாக போய் உட்காந்து கதறு, இல்லைன்னா வீட்டு மூலையில் உட்காந்து கதறு, எங்களுக்கு என்ன 750 பாயிண்ட் ஏறினதை அனுபவிச்சுட்டு போக வேண்டியதானே அப்படின்றதான் காலையினுடைய நிலைப்பாடாக இருக்குது. வாரன் பஃபட் அவர்கள் எப்போதுமே சொல்லுவார், மார்க்கெட் இறங்குது அப்படின்னா that is a time to buy when there is a blood in the market அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ சமீபத்தினுடைய இறக்கத்தின் போது பல ட்ரேடர்கள் மார்க்கெட்டில் வாங்கியிருப்பாங்களா அப்படின்னா, ஸ்மார்ட் மணி கான்செப்டில் இருக்கக்கூடிய பல ட்ரேடர்கள் உள்ளே இறங்கி இருந்திருப்பாங்க. அற்புதமான லாபத்தை இன்னைக்கு காலையில் அனுபவிச்சிருப்பாங்க. அதுலேயும் கூட சில பேர்த்துக்கு வந்து கையில் கிடைச்சது வாய்க்கு கிடைக்காம போயிடுச்சு அப்படின்ற மாதிரி, ஆர்டர் என்ட்ரு பண்ண முடியல, சம் ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரிலாம் நெட்வொர்க் இஷ்யூஸ் எல்லாம் கூட ப்ரோக்கரேஜ் ஆப்ஸில் சொல்லிட்டு இருந்தாங்க. எது எப்படியோ மார்க்கெட் மேலே ஏறின வேகத்தில் கீழே விழுகாமல் நிலையை நின்று ட்ரேட் ஆகிறதுனால அவங்க காலையில் பார்த்த அதே ரேட்டுகளில் அதுக்கப்புறம் ஆப் ஒர்க் ஆக ஆரம்பிச்சதுக்கப்புறம் வெளியே வரக்கு உண்டான வாய்ப்புகள் என்பது வந்திருக்கும். எது எப்படியோ மேஜிக் மாதிரி திடீர்னு ஒரு சம்பவம் நம்மளுடைய மார்க்கெட்டில் நடந்து இப்போதைக்கு நம்மளுடைய மார்க்கெட் 200 டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கு மேலே தான் நிஃப்டி நடந்துட்டு இருக்கு. அதனால் பல பேர்த்தினுடைய அக்கௌண்ட்டில் இன்றைக்கி சந்தோஷம் என்பது வந்து தான் தீரும். ஏன்னா 25,300க்கு மேலே இருந்தாவே நிஃப்டிக்கு ஒரு மானமும் மரியாதையும் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோக்களில் ஒரு சந்தோஷம் என்பது வந்து தான் ஆகணும். அதில் பாருங்க, ஒரு நண்பர் சொல்கிறாரு, மதன் அப்படின்ற ஒரு நண்பர் வந்து, என் வாழ்க்கையிலேயே ஷேர் மார்க்கெட் வாழ்க்கையிலேயே நான் வந்து மிகப்பெரிய ஒரு லாபத்தை நான் இன்றைக்கி அனுபவிச்சிட்டேன். இதன் மூலியமாக என்னுடைய நஷ்டம் என்பது மிகப்பெரிய ஒரு நஷ்டம் இருந்தது. அந்த நஷ்டம் இப்போது குறைந்து பாதியாக குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் லாபத்தில் நான் இதுவரைக்கும் எவ்வளவு நஷ்டங்கள் பண்ணியிருந்தேனோ அதில் 50%க்கு மேலே நான் ரெக்கவரி பண்ணிட்டேன். ஐ ஆம் வெரி ஹாப்பின்றாரு. ஸோ எத்தனையோ பேர் இதுக்கு தான் நண்பர்களே நம்மளுடைய, அதாவது 365 நாள் ஒரு வருஷத்தில் இருக்குன்னா அவன் ஏதோ ஒரு 3 நாளோ 10 நாளோ தான் இப்படி தப்பித்தவறி என்னைக்காவது ஒரு விஷயம் நடக்கும். அதனால தான் வந்து யாராக இருந்தாலும் பெரும்பாலும் அவங்களுடைய நஷ்டம் அக்கௌண்ட்டில் வந்து 50% லாஸில் இருக்குது, 75% லாஸில் இருக்குது, 85% லாஸில் இருந்ததுன்னா ஜெயிக்கவே முடியாது. ஒரு -10% லாஸில் இருக்குது, -20% லாஸில் இருக்குன்னா ஓரளவுக்கு ஜெயிக்கிறதுக்கு டக்குன்னு வாய்ப்பு இருக்குது. அவன் பாட்டுக்கு ஒரு 70% லாஸில் வச்சுருந்தா இன்றைக்கி எத்தனையோ பேர்த்துக்கு வந்து அக்கௌண்ட் வந்து நல்ல 10% அவங்க வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு பங்குகளும் 10% 15% எகிரி இருக்கான். இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, அமெரிக்காவை தொடர்பு படுத்தி இருக்கக்கூடிய இந்த எல்டி ஃபுட்ஸ் அந்த டீலினுடைய விஷயம் கேட்டோன்னே 14% ஏறி இருக்கான். கேபிஆர் மில்லு 16% ஏறி இருக்கான். கடந்த ஒரு வருடத்தில் சமீபத்தில் தான் 52 வீக் லோனில் கடந்த 800 ரூபா ரேஞ்சு கடந்த கேபிஆர் மில் 1000க்கு வந்துடுச்சு. அதே மாதிரி தான் வெல்ஸ்பன் லிவிங், இவனும் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி 52 வீக் லோனில் கிடந்த ஒரு பங்கு தான். அவனும் வந்து இன்றைக்கெல்லாம் பார்க்கும்பொழுது ஆல்மோஸ்ட் 20% ஏறி இருக்கான். ஸோ ஏதோ ஒரு காரணம், அது குவார்டர்லி ரிசல்ட்டு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, அல்லது இந்த மாதிரி ட்ரேட் டீல் கிடச்சிருக்கு, இல்லைன்னா நம்மளுக்கு என்ன காரணமாக இல்லை ஃபெஸ்டிவல் சீசன் தீபாவளி வருது, இல்லை நியூ இயர் வருது, இல்லை ஏதோ ஒரு அனலிஸ்ட்டு சொன்னாங்க, என்னத்தையாவது ஒன்றை சொல்லி திடீர்னு ஒரு 10-15% வருஷத்தில் என்னைக்காவது ஒரு முறை ஏற்றி விட்ருவானு ஏதாவது ஒரு பங்கை. ஸோ அப்போ எந்த ஒரு பங்குமே திடீர்னு இருக்கக்கூடிய ரேட்லேருந்து 15-20% ஏறும் பொழுது நம்ம ஒரு -5%, -10, -15ன்னு இருந்தோம்னு வச்சுங்க, டபக்குன்னு வெளியே வரக்கூடிய வாய்ப்பு என்பது நிறைய பேர்த்துக்கு அமைஞ்சு வந்துடும். அப்படிதான் நண்பர் மதன் அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு வழியாக என் வாழ்க்கையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை பிடிச்சேன், அதன் மூலியமாக 50% நஷ்டத்தை குறைச்சேன் அப்படின்னு இன்னைக்கு இந்த டேட்டை ரெக்கார்ட் பண்ணிட்டாரு. ஏன்னா வரலாறு முக்கியம் இல்லையா? 10 வருஷம் கழிச்சு கூட வீடியோ எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்களா இந்த டேட்டு நான் டேட்டை ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், அதுதான் முக்கியம்.
அதில் பாருங்க நண்பர்களே, நேற்று அறிவிப்பு செஞ்ச ரிசல்ட் கொடுத்த கம்பெனிகள்லாம் ரிசல்ட்டுனால தான் ஏறினானுங்களா, இல்லை இந்த அமெரிக்க இந்தியா trade deal சம்மந்தப்பட்ட செய்தினால ஏறினானுங்களான்னு ஒன்றும் புரியல. ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸ் ரிசல்ட்டுக்கு அப்புறம் 15% ஏறி இருக்கு. ஏத்தர்னு ஒரு பங்கு அது 11% ஏறி இருக்கு. பஜாஜ் ஹவுசிங் 2, UPL 6, Aditya Birla life style 7ன்னு ஓரளவுக்கு நல்லா ஏறி இருக்காங்க. இன்னைக்கு வரக்கூடிய பங்குகளினுடைய ரிசல்ட்டு ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. சில செக்டர்களே நிர்ணயிக்கிற மாதிரி அதானி போர்ட்ஸு, பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியினுடையது, VBL, AB capital, NMDC, அதுவும் இன்னைக்கு வரக்கூடிய செய்திகளும் மிகப்பெரிய ஒரு செய்திகளாக தான் இருக்குது. இந்த ஐபிஓவில் தொடர்ந்து சில நாட்களாக நியூஸே இல்லைங்க நண்பர்களே. அதில் எவனாவது ஒருத்தர் நல்ல நல்ல ஐபிஓ வந்து அப்பப்போ சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருந்தான். இந்த NSDL, LG India அப்படி இப்படின்னு சமீபத்தில் வந்துக்கிட்டே நிறைய பேர் சம்பாரிச்சு கொடுத்துட்டே இருந்தாங்க. இப்போ ஒரு பயலை காணோம். வேற ஒரு இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீரோதாவினுடைய ஃபவுண்டர் நிதின் காமத் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் சூதாடுற மாதிரி எஃப்என்டோவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதைய கட்டுப்படுத்துறதுக்கு தான் நீங்கள் எஸ்டிடி வந்து உயர்த்திருக்கீங்க, அந்த டேக்ஸை உயர்த்திருக்கீங்க அப்படின்னா, அதை எனக்கு வந்து அதில் ஒன்றும் பெருசாக நம்பிக்கை இல்லை. எஸ்டிடி உயர்த்துறதுனால எப்படி சூதாட்டம் குறைஞ்சி விடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்கு அதுதான் தோணுது. நீங்கள் வந்து சூதாட்டத்தை குறைக்கணும் அப்படி, அதாவது ஒரு கெட்ட விஷயத்தை குறைக்கணும்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கணுன்றாங்க. நான் கூட குழந்தைகளுக்கு வந்து மொபைல் கிடைக்கக்கூடாத மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு படிச்சுட்டு இருக்கீங்கள, அப்போ மொபைலை குறைக்கணும்னா நீங்கள் புக்ஸு நிறைய வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது மாற்றி விடக்கூடிய விஷயங்களை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி படிச்சுக்கிட்டு இருந்தேன். அது மாதிரி இப்போ நம்மளுக்கு எஸ்டிடி வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸை குறைக்கிறதுக்கு பதுவாக இந்த எல்டிசிஜி எஸ்டிசிஜி வந்து ஈக்விட்டியில் பண்ணும்பொழுது உங்களுக்கு கம்மியாகும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு மாற்று முறையில் யோசிச்சா மேபி உதவியாக இருக்குமோ. நண்பர்களே, பல பேர்த்துக்கு ஷேர்ஸை வாங்கும் பொழுது அது தோல்வியில் தான் முடியும். அவங்களே ஒரு வருஷம் லோ ப்ரைஸில் இருக்குன்னு நினச்சி எடுப்பாங்க, பார்த்தா அவன் 2 வருஷம் லோனில் போயிடுவான். ஆனால் திடீர்னு நேரம் வரும்பொழுது அது ஒரு வருஷமோ 6 மாதமோ அவங்க அவங்களுடைய தளவிதியை பொறுத்து நேரம் வரும்பொழுது அப்படியே தூக்கி விட்டுறக்கூடிய வாய்ப்பு என்பதற்கு இன்றைக்கி இந்த SONACOMS அப்படின்ற பங்கு 5% ஏறி இருக்கு. இப்போ தான் சமீபத்தில் அவன் வந்து 6 month low அப்படின்ற மாதிரி 439 ரூபாய்க்கு வந்து விழுந்திருக்கான். இன்றைக்கி என்னடான்னு பார்த்தா 100 ரூபாய் என்பது ஏறிவிட்டான். ஸோ நேரம் வரும்பொழுது இந்த மாதிரி நடந்துருது. அதே மாதிரி தான் இந்த பாரத் ஃபோர்ஜ் அப்படின்ற பங்கு அதுவுமே சமீபத்தில் மேலேருந்து சரிவடைந்து பயமுறுத்தும்படியாக முந்தா நேற்று பட்ஜெட் அப்போ 200 days moving average போய் தொட்டுட்டான். கடைசியில் இன்றைக்கி பார்த்தா அதனுடைய 1 year ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு பாரத் ஃபோர்ஜ். ஸோ எல்லாத்துக்குமே நேரம் அப்படின்றது வேணுங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னே தோல்வியாக தான் இருக்கும் மார்க்கெட்டில். என்றைக்கோ ஒரு நாள் அறுவடை பண்ண போகிறோம். அந்த அறுவடை நேரம் வரும்பொழுது தான் நம்மளுக்கு தூக்கிவிடும்.
இது என்னடா அது புது கணக்காக இருக்குது, இப்படி ஒரு கணக்கை நாங்கள் பார்த்ததே இல்லை. இந்த கவுண்டமணி அவர்கள் சொல்கிற மாதிரி இப்படி ஒரு ஜிலேபி கொண்டையை நான் எங்கள் ஊரில் பார்த்ததே இல்லையே அப்படின்ற மாதிரி மீடியாக்களில் என்ன செய்திகள் வருதுன்னா, இந்த அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ட்ரேட் ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு அது வந்து ஃபாரினர்ஸை கூட நம்மளுக்கு அட்ராக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அட பாவிகளா, அவங்களால தான் இப்போ 1.5 வருஷமாக ஏங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சில வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்தவங்களுக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் எதை போய் வாங்கினாலும் பெரும்பாலும் டபக்குன்னு ஒரு 4-5 மாதத்துக்குள்ளே மேலே ஏறிடுவான், வெளியே வர்ற மாதிரி வந்துடும். அப்புறம் ஏதாவது கீழே விழுந்துட்டு கிடப்பான். அப்புறம் மறுபடியும் திடீர்னு எடுத்தோம்னா திடீர்னு மேலே வந்து ஒரு மாதிரி லாபத்துக்கு வெளியே போய்க்கிங்க, ஜாலியாக இருங்க அப்படின்ற மாதிரி லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். அப்புறம் கடந்த 2 வருடமாக எதை தொட்டாலும் இறங்குது இறங்குது இறங்குது. நிஃப்டி 50 இண்டெக்ஸ் மற்றும் சில பங்குகள் தான் புதிய உச்சத்துக்கு வந்தான். மற்றவங்க எல்லாமே 40-50% இறங்கி தான் கிடக்குறான். அதுக்கு மிக முக்கியமான காரணம் எஃப்ஐஎஸ் வந்து நிறைய பங்குகளை விற்கிறதுனால தொடர்ந்து செல்லிங் சைடு வர்றதான் காரணம். ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு ட்ரேடு டீல் நடந்தது என்றால் எஃப்ஐஎஸ் திரும்ப உள்ளே வருவாங்க. இவங்க வந்தாங்கன்னா தான் இந்த மாதிரி ஏங்க நிஃப்டி 50 இண்டெக்ஸு ப்ளூ சிப் கம்பெனிஸ்க்கெல்லாம் எஃப்ஐஎஸ் தேவையே இல்லைங்க. இப்போ எஃப்ஐஎஸ் 2 வருஷமாக விற்றுட்டு இருந்தாங்க. என்ன ஒரு ஷேர் கூட தன்னுடைய பழைய ஹையை போய் தொடலையா? ஆயிரக்கணக்கான பேர் மேலே வரதா செஞ்சா. ஆனால் அவங்கெல்லாம் பெரும்பாலும் ப்ளூ சிப் கம்பெனி, செக்டர் லீடரான கம்பெனிகள். நம்மளுக்கு நிறைய பேர் நம்ம மாட்டி இருக்கிறது ஏதாவது கொஞ்சம் செகண்ட் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பங்கு, இல்லைன்னா சில பேர் ரொம்பவுமே டோமாக்கோழி மாதிரி இருக்கக்கூடிய பங்குல எடுத்து வச்சுருப்பாங்க. அது எல்லாமே பூஸ்டப் ஆகி மேலே வரணும்னா இந்த எஃப்ஐஎஸ் உள்ளே வந்தால் தான் வரும். ஒருவேளை US India trade deal நடந்துச்சுன்னா எஃப்ஐஎஸ் வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் மீடியாக்களில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்தான் சாமி. ஆனால் அமெரிக்காவினுடைய அரசாங்கம் திடீர்னு ஏதாவது பகீர்னு நம்ம பயந்துக்குள்ள மாதிரி எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது. சந்தடி சாக்கில் இன்றைக்கி தான்டா கிடச்சிது டைம், எல்லாம் ஏறுங்கடான்னு சொல்லிட்டு அதானி குரூப்பில் மிக முக்கியமான பங்கு அதானி என்டர்பிரைஸ் எல்லாம் இன்றைக்கி 11% ஏறிடுச்சு. என்னமோ இவங்க மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் அமெரிக்க கவர்மெண்ட் கீழே விட்டுட்டு இவங்களை கட்டி பிடிச்சிக்கிட்டு அடிக்கடி போஸ் கொடுப்பாங்களா அந்த மாதிரி மார்க்கெட் நினச்சிக்கிச்சு. ஆனால் அப்படி ஏதாவது தகவல் வந்ததா? இல்லை. அமெரிக்காவோட ட்ரேட் டீல் ஒப்பந்தம் பற்றி ஒரு தகவல் வந்தது. அதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு 1 இயர் லோ ப்ரைஸில் இருந்த இந்த அதானி என்டர்பிரைசஸ் டபக்குன்னு 1800 ரூபாயிலிருந்து 2200 மேல் நோக்கி வந்திருக்கு. வாரி எனர்ஜிஸ் அதாவது ரெனியூவபிள் எனர்ஜிஸுக்குமே US India trade deal உதவி செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு போட்டு தான் இந்த வாரி எனர்ஜிஸ் பங்கையும் 14% ஏற்றி விட்டுருக்காங்க. அதில் ஒரு ஜாலி. அதுவுமே சமீபத்தில் 52 வீக் லோ பக்கத்தில் வந்து விழுந்த பங்கு தான். அந்த பங்கையும் இப்போ 2250 ரூபாயில் இருந்தோடனே டபக்குன்னு இன்றைக்கி 3144 பேரி உட்கார வச்சுருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரேட் டீல் சம்மந்தப்பட்ட நியூஸ்னால ஏறுறது வேற, பொதுவாக ஏறுறது வேற. ஒருவேளை ரொம்பவுமே ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுவாங்களோ, இருக்கிற கேஸ்லாம் ட்ராப் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு தகவல் என்பது வேற. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு வேணாலும் ஏதாவது ஒரு அரசாங்க நடவடிக்கை அமெரிக்காவிலேருந்து ஏதாவது ஒரு செய்திகள் அப்பப்போ வந்துட்டு நம்மளுக்கு பயமுறுத்தக்கூடிய சம்பவங்கள் வரதான் செய்யும். எங்கள் பையன் சென்னையில் வேறு லெவலில் சம்பளத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், லட்சக்கணக்கில் சம்பளம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாலும் அதை கொண்டு வந்து அவன் ஷேர் மார்க்கெட்டில் விட்டான்னா அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி இன்றைய மார்க்கெட்லேயும் 5% மேலே இறங்கி கிராஷ் ஆன பங்குகள்லாம் இருக்குது. இந்த மீஷோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நல்ல ஒரு ஐபிஓ லிஸ்டிங் ஆனதுக்கப்புறம் பட்டாயை கிளப்பிட்டு போனான். 150 ரூபா எங்கே, ஆல்மோஸ்ட் 250 ரூபா எங்கே, மிகப்பெரிய ஒரு விளையாட்டு காமிச்சிக்கிட்டு மறுபடியும் தன்னுடைய எங்கிருந்து ஆரம்பித்தானோ அதே இடத்துல வந்து சரிவடைஞ்சு கிடக்குது பாவம் இந்த மீஷோ. அப்படியே என்னதாயா கும்ப வேலை பண்ணி தொலைஞ்ச இந்த Q3 quarterly result சீசனில் அப்படின்ற மாதிரி நம்ம போய் பார்க்கும் பொழுது போன குவார்ட்டர்னுடைய நஷ்டத்தை விடவும் இந்த முறை அதிகமான நஷ்டமாக காமித்திருப்பதால் பாவம் அதை அடி வெளுத்து விட்டுருக்காங்க. பாவம் இந்த பாலிசி பசார் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாதபடிக்கே அவன் 2-1 days moving ஆவரேஜ்கிட்டயே ரொம்ப நாள் தாக்கு பிடிச்சி எல்லாத்தையும் காப்பாற்றிக்கிட்டு இருந்தான். அப்புறம் 2026 தொடங்கணுன்னே நம்ம தான் பேசிக்கிட்டு இருந்தோமே, இது மாதிரி ஒரு கேவலமான வருஷம் மட்டும் இனி வந்துடக்கூடாது ஆண்டவான்னு நம்ம வேண்டிக்கிட்டு இருந்தோம். இல்லை அதை விடவும் உனக்கு நான் கேவலமான வருஷத்தை தான் காட்டுவேன் அப்படின்ற மாதிரி இந்த 2026 என்ன நடந்திருக்குன்னா அது தொடர்ந்து இறங்குமுகமாகவே தான் இருந்தது. ஸோ இந்த ரிசல்ட் சீசனில் அதுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கலை. அது இன்றைக்கி ஒரு 5% பாவம் இறங்கி போச்சு. இங்கே பார்த்தீங்களா நண்பர்களே, அதானி குரூப்பில் இன்னொரு பங்கு அதானி போர்ட்ஸ், அதையும் இன்றைக்கி பிடிச்சி மேலே ஏற்றி விட்டாங்க. எல்லாம் ஜாலியாக இருங்க அப்படின்ற மாதிரி பாவம் 4-5 மாதமாக லாக் ஆனவங்களையெல்லாம் இன்றைக்கி வந்து பல்வேறு பங்குகள் ரிலீஸ் பண்ணி விட்டுருக்கு. அதே மாதிரி தான் இந்த சிஜி பவர், இவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல மச்சம் இருக்குது அப்படின்ற மாதிரி போன வருஷமும் இதே ரேஞ்சில் இருந்து தான் ஒரு 10% 15% 2-3 ரவுண்டு போயிட்டு அப்புறம் ஒரு முறை 500 to 800 வரைக்கும்லாம் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு இப்போ தான் சமீபத்தில் பழைய போன வருஷத்தினுடைய விலையிலே கீழே விழுந்து கிடந்திருந்தான். இந்த ஸ்மார்ட் மணி கான்செப்டுக்காரங்க என்ன பண்ணாங்கன்னு தெரில, 500 ரூபாயில் இருந்த பங்கு இப்போ 660 ரூபாய்னு வந்து சொத்திக்கிட்டு இருக்குது. ஆனாலும் இதில் பெரிய சம்பவம் பண்ணி விட்டது ட்ரம்ப் அவர்களுடைய ட்வீட்டு தான். மற்றபடி இன்றைக்கி எப்படி இத்தனை பங்குகள் 10-20%, ஆனால் ட்ரம்ப் அவர்களுடைய வாயினால் நம்மளுக்கு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் சத்தியமாக நான் சொல்கிறேன், அவர் பதவி ஏற்றதுக்கப்புறம் இன்றைய நாள் தான் ஒரு அற்புதமான நாள். அவர் வாய்க்கு எனக்கு என் கையில் இப்போ பூ மட்டும் இருந்ததுன்னா அவர் வாய்க்கு அந்த பூவை கொடுத்தோ அல்லது ஸ்வீட்டு கையில் இருந்துன்னா அவர் வாயில் அந்த குலாப் ஜாமுனை போட்டோ ரொம்ப தேங்க்ஸுங்க ட்ரம்ப் அப்படின்றவேன். நண்பர்களே, இங்கே பார்த்தீங்களா நம்மை நெகிழ வைத்த சம்பவம். ஊருக்கு ஒதுக்கு போகிறோமா நம்மளை கூட்டிகிட்டு போய் பாருங்கள், இந்த லேண்டெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சல்லிஸாக விலை கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம நெகிழ வைத்த சம்பவம் மாதிரி இந்த கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்ற ஒரு பங்கு, பாவம் அதுவும் வந்து அநியாயத்துக்கு கீழே விழுந்து கிடந்த பங்கு. இவங்களுக்கு அமெரிக்க US India trade டீலுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்றது தெரில, நானே சம்பந்தப்படுத்திக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த பங்கு எத்தனையோ பங்குகள் இன்றைக்கி ஏறி வந்தது, ஏன் நான் ஏறி வரக்கூடாதா அப்படின்ட்டு இதுவும் 52 வீக் லோவில் இருந்த பங்கு தான் இந்த கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ். அது இன்றைக்கி ஒரு 8.5% ஏறிய ஒரு நெகிழ வைத்த சம்பவம் ஷேர் மார்க்கெட்டில் நடந்திருக்கு. அதே மாதிரி தான் இந்த KEI industries அப்படின்ற பங்கு, இதுவுமே இனி என்ன கும்பா ஆயிடுமோ, தேர்ச்சி பெற்ற ஒரு பங்கு தான். 200 டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கு மேலேயே இருந்து தன்னுடைய ஷேர் ஹோல்டர்ஸை பல முறை காப்பாற்றி விட்ட பங்கு தான், ஒரு முறை கூட சோர்ந்து போகவில்லை. ஆனால் இந்த 2026 டைம் சரியில்லை, அதனால் கொஞ்சம் பாவம் 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் கீழே போயிட்டான். திடீர்னு என்ன நினச்சான்னு தெரில, இந்த ட்ரம்ப் அவர்களுடைய காரணத்தினால மறுபடியும் இன்னொரு முறை காப்பாற்றி விட்டுருக்கு இந்த KEI industries அப்படின்ற பங்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, ஷேர் மார்க்கெட்டு என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை காப்பாற்றி விடுறதுக்கு முயற்சி பண்ணும். ஆனால் அந்த சமயத்தில் வந்து அதனுடைய க்ளோஸ் ப்ரைஸ் பக்கத்துலேயே நம்மளுடைய காஸ்ட் ப்ரைஸை நகர்த்தி வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நகர்த்தி வந்துக்கிட்டே இருந்தால் தான் திடீர்னு என்னைக்காவது ஒரு நாள் இப்படி ஜம்ப் அடிக்கும்போது ஒரு லாபம் என்பது இம்மீடியட்டாக காமிச்சிக்கிட்டு இருக்கும். அதில் பாருங்கள், அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 100 ரூபாய்க்கு ஒரு பங்கு என்ட்ரி ஆகிருப்பாங்க. அவன் என்னடான்னா 50% கீழே விழுந்துடுவான். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி இந்த 100 ரூபாயிலிருந்து கீழே வெறும் 50 ரூபாயின்னு இறங்கி போயிட்டானே, ஆனால் நம்மளுடைய விலை 100 ரூபாயில் இருக்குது, கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் என்னடான்னா 50 ரூபாயில் இருக்குது அப்படின்னா அப்போ அவங்க வேறு வழியே இல்லை. இந்த இடத்துல அவங்க ஏவரேஜ் பண்ணும்பொழுது தான் அந்த பங்கினுடைய விலை வந்து என்ன ஆகுதுன்னா 75 ரூபாய் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஏவரேஜ் ப்ரைஸ் வருது. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் அப்பவும் 50 ரூபாய்னா அதனுடைய நஷ்டம் என்பது குறைஞ்சி இன்னும் கொஞ்சம் கம்மியாயிட்டு வருது. சில பேர் என்ன யோசிப்பாங்கன்னா, ஒருத்தனை 100 ரூபாய்க்கு எடுத்து அவன் ஏற்கனவே 50% நஷ்டத்தில் தான் இருக்கான், இவனை ஏவரேஜ் பண்ணி இதுக்கு பக்கத்தில் காஸ்ட் விலை வந்து அப்பவும் நம்மளுக்கு வந்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸுக்கு பக்கத்தில் வந்து சேராது, அப்பவும் 75 ரூபா தான் ஏவரேஜ் ப்ரைஸ் ஆகும். அதுக்கு பதுவாக பேசாமல் இந்த பங்கை விட்டுவிட்டு இந்த பங்கு அப்படியே கடந்துட்டு போகுது, இங்கே போடுற பணத்தை போட்டு அது அப்பவும் மறுபடியும் இருக்கிற கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸை விட தள்ளி போய் இருக்கிறதுக்கு அதுக்கு வேறு ஏதாவது ஒரு புது பங்கில் போய் நான் போட்டுக்கிட்டு போகிறேன். ஏன்னா அந்த புது பங்கினுடைய விலையும் இப்போ என்ட்ராகக்கூடிய விலையும் ரெண்டும் ஒன்றா தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி கணக்கு போடுறவங்களும் இருக்காங்க. அதாவது இது ரொம்ப நுட்பமான கருத்து, இது புரிஞ்சுக்கிறதுக்கு மறுபடி மறுபடி 4 தடவை நீங்கள் இந்த வீடியோ பார்க்கணும். இப்படி ஆளாளுக்கு ஒன்று ஷேர் மார்க்கெட்டில் யோசிக்கிறாங்க. இப்படி தான் நேற்று ஒரு நண்பர் சொல்லிட்டு இருந்தார், 20 லட்ச ரூபா அப்படின்றது என்னுடைய போர்ட்ஃபோலியோ வேல்யூ, அது என்னைக்கு குறையுதோ அன்னைக்கு நான் ஏவரேஜ் பண்ணிக்குவேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க.
நண்பர்களே, அதாவது எத்தனை லட்சம் பேர் எத்தனை கோடி பேர் புதுசு புதுசாக அக்கௌண்ட்டுகளை ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குண்டான வருமானங்கள் என்பது CDSLக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் STT வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன் செக்மெண்ட்டில் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு என்னை ஏன்டா போட்டு அடிச்சிங்கன்னு நானும் ரொம்ப ஃபீலிங்கில் தான் இருந்தேன். அந்த CDSL பங்கை வந்து அந்த பட்ஜெட் டே அன்னைக்கு பாவம் அவனை பிடிச்சி கீழே இதை ஏன்டா கீழே இறக்கி விட்டீங்க அப்படின்றத நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க தான் தெளிவாக சொல்கிறாங்களே, அந்த STT டேக்ஸை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது ஈக்விட்டி செக்மெண்ட்டுக்கு இல்லைங்க, அது F&O செக்மெண்ட்டுக்கு நான் அவங்க கிளியராக தான் சொல்லாங்க. இருந்தாலும் போகிற போக்கில் இந்த CDSL அப்படின்ற பங்கை எவ்வளவு ரேட்லேருந்து இறக்கி விட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 1300லேருந்து 1200, 115 ரூபா இறக்கி விட்டாங்க. அட பாவிகளா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா இன்றைக்கி ட்ரம்ப் அவர்களுடைய தயவுனால் 1200 ரூபாயில் இருந்த பங்கு இன்று 1350, கிட்டத்தட்ட 150 ரூபாய் என்பது ஏறி ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது இந்த CDSL. இந்த CDSLல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன முறை இதே மாதிரி தான் ஒரு அற்புதமான ஏற்றம். உடனே எல்லாரும் மனசில் என்ன கணக்கு போட்டாங்கன்னா, இந்த CDSL போன்ற பங்குகள்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்டான பங்கு, ஸோ அந்த 52 வீக் ஹையை திரும்பி போய் தொடக்கூடிய தகுதி உள்ள ஆட்கள், பழைய ஹையை தாண்டக்கூடிய ஆட்கள் அப்படின்ற லிஸ்ட்டில் இந்த CDSL இருக்குது, வாடா வாடா கமான் கமான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன நினச்சான்னு தெரியல, கடைச ஜூலை மாதத்தில் திரும்பினவன் தான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு நல்ல காலமே பிறக்கல. இனி ஏதாவது நல்ல காலம் பிறக்குமா அப்படின்றது தெரியல. அதாவது கெடுத்து விடணும், யாரையுமே அந்த ஸ்மார்ட் மணி கான்செப்டுக்காரங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு இந்த ஷேர் நினச்சதுன்னா அவன் இங்கிருந்தே ஏறிடுவான். ஏன்னா நிறையா ஸ்மார்ட் மணி கான்செப்டுக்காரங்களும் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, சரி இந்த பங்கு இப்போ 1200 ரூபா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 1200ல் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது, இன்னொரு 200 ரூபா அப்படி இப்படின்னு இறங்கி 1000 ரூபா வந்து ரவுண்டாக டச் பண்ணிடுவா அப்படின்னு இளவு காத்த கிளியாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுடைய பொழப்பில் மண்ணள்ளி போட்டுட்டு அது 1200லேருந்து இப்போ 1350ன்னு வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. அது ஏன் அப்படி இளவு காத்த கிளியாக ஸ்மார்ட்டாக உட்காந்துட்டு இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த சில்வர் வந்து எப்படி பேய்த்தனமாக இறங்கினா 300 ரூபாய் எங்கே, வெறும் 200 ரூபாய் எங்கே, கரெக்டாக அந்த 50 days moving average கிட்ட வந்து விழுந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி நின்று ட்ரேட் ஆகிட்டு இருக்கான் பாருங்கள். இன்றைக்கி 248ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். 200 ரூபா வரைக்கும் போயிட்டு இப்போ 248ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு பேர் தான் அந்த ஸ்மார்ட் மணி கான்செப்டுக்காரங்க. அவங்க வந்து இறங்கி ஒரு சப்போர்ட்டில் விழுந்தாதான் நாங்கள் உள்ளே போவோம் அப்படின்ன மாதிரி உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஆட்கள். அவங்களுக்கு இந்த CDSL கும்பா பாடி விட்டுருச்சு பாவம். அட பாவிகளா, இன்னைக்கு இத்தனை பேர்த்துக்கு திருப்பங்கள் நடந்து எத்தனையோ பேர் லாபம் பட்டி எத்தனையோ பேர் இன்னைக்கு பல ஷேர்களை விற்று லாக் ரிலீஸ் ஆகி கும்பிடு ஓட்டு போயிட்டு எனக்கு ஒரு திருப்பம் இல்லையா அப்படின்னு புலம்பக்கூடிய ஆட்கள் யாருன்னா இந்த பரதீப் பாஸ்பேட்ஸ். போன வருஷமெல்லாம் நல்லா சந்தோஷமாக ஜாலியாக இருந்தாங்க. 60 ரூபாயிலிருந்து 220 ரூபாயெல்லாம் போன பங்கு தான் இந்த வருஷம் பாவம் சரிஞ்சு 120 ரூபாயில் ஆடிக்கிட்டு இருக்குது. இன்றைய மார்க்கெட்டில் மைனஸ் கீழே விழுந்த பங்குகள் அப்படின்ற ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் பாவம் இந்த பரதீப் பாஸ்பேட்டும் திருப்பங்கள் இல்லையே நண்பா அப்படின்ற மாதிரி வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே ட்ரம்ப் அவர்களுடைய வாய்க்கும் அவருடைய ட்வீட்டுக்கும் அவருடைய முடிவுகளுக்கும் சக்தி இருக்குது அப்படின்றதான் இந்த கரடிகளை கதறவிட்ட US India trade deal ஒப்பந்தத்தினுடைய விஷயங்கள். நன்றி, வணக்கம்.